டேஸ்ட்டு பாருங்க. ஆ, டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட். அம்மா கொஞ்சம் கொடுங்க, டேஸ்ட்டு பார்க்குறேன். அம்மா அம்மா கொஞ்சம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்க வாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான விளையாட்டு விளையாட்டு இருக்காங்க. அது எல்லா பாப்பாங்களும் விளையாடுவாங்க. இருந்தாலும் வந்து ஸ்ரீவாணி பாப்பா விளையாட்டு ரொம்ப எங்களுக்கு ஜாலியாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது.
அழகா இருக்கு.
சரி, பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம் வாங்க நீங்களே பா. குட்டி தங்கம் என்ன பண்ணுது?
அவங்க அப்பா வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க லதா.
சமையல் பண்ணுறீங்களா? என்ன சமைக்கிறீங்க?
அவங்க அப்பா எனக்கு கீரை குழம்பா.
என்ன பூவா செய்கிறீங்க? டேஸ்ட்டு பாருங்க, டேஸ்ட்டு பாருங்க. ஆ, டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட். அம்மா கொஞ்சம் கொடுங்க, டேஸ்ட்டு பார்க்குறேன். அம்மா அம்மா கொஞ்சம் கொடுங்க, டேஸ்ட்டு பார்க்குறேன்.
அம்மா நீ வாங்கிக்கோமா குழந்தைகிட்ட.
இரு, நான் எனக்கு குடுத்தா குடு நானா, குடு நானா.
சூப்பர் டேஸ்ட் இருக்குமா. ஆ, இப்போ அவங்க ஆயாக்கு கொடுக்குறாங்க.
எப்படிமா இருக்கு?
சூப்பராகுது நானா சிவானி கோம்பு பூவா.
ஐயோ ஸ்ரீவாணிமா. ஆ, அப்பாவுக்கு அப்பாவுக்கு டேஸ்ட்டு பார்க்க.
அப்பாக்கு போடு.
அப்பாக்கு ஆ அம்மா
நான் கொடு கொடு, அப்பா கொடுத்துட்றேன். அப்பா கொடுத்துட்டா.
ஆ, அப்பாவுக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுங்க.
வா,
அப்பா சூப்பராகுது
சூப்பர் டேஸ்டாமா.
சூப்பராகுதுண்ணா நான் டேஸ்ட்டு.
நானா நானா சூப்பர் ஆகுது நானா.
ஸ்ரீவாணி சமையல் வேற லெவலுங்க.
சூப் ஆ சூப்பராகுதா?
அம்மா தா அம்மா தாத்தா எதுக்கு வருவார் வீட்டுக்கு?
ஆ வேற குழம்பு
தாத்தா தாத்தாக்கு பூவா செய்றியா? என்ன பூவா செய்கிற தாத்தாக்கு? யாருக்கு செய்கிற பூவா? அதை அடுப்பா, அதை அடுப்பாங்க, அதை அடுப்பான். அடுப்பு மேலே குண்டானை வச்சு செய்வாங்களாம். ஆ, குண்டானை வைங்க அடுப்பு மேலே.
எவ்வளோ அழகா செஞ்சுட்டு இருக்கா பாருங்க.
ஆ, குண்டா எடுத்து அடுப்பு மேலே வைக்கிறாங்க. ஆ, வச்சுட்டாங்க பாருங்க. சொன்னோன்னே செய்கிறாங்க பாருங்க.
ஐயோ, குண்டா அடுப்பு மேல வச்சிட்டாங்க.
அடுப்பு பத்த வைக்கிறாங்க, பத்த வைக்கிறாங்க, பத்த வைக்கிறாங்க அடுப்பு.
ம் ஆ, அடுப்பு பற்ற வைக்கிறாங்க, அடுப்பு பற்ற வைக்கிறாங்க, அடுப்பு பற்ற வைக்கிறாங்க.
அடுப்பு பத்த வைக்கிறாங்க.
ஆ ஆ கலக்குங்க கலக்குங்க, நல்லா கலக்குங்க.
சிரிப்பா பாரு. கலக்குங்க கலக்குங்க.
ஆ நல்லா கலக்குங்க, நல்லா கலக்குங்க. ஐயோ,
ஆ, கேஸ் ரிப்பேர் ஆயிடுச்சா ஸ்ரீவாணி?
ஆ பத்த வச்சிட்டியா?
கேஸ் ரிப்பேர் பண்ணிக்கலாமா? கேஸ் ரிப்பேர் பண்ணிக்கலாமா? கேஸ் ரிப்பேர் ஆயிடுச்சா?
பத்த வைக்கிறா இருமா.
ஏய், இந்த பக்கம் வந்து எடு லதா, இது கேஸ் பத்த வைக்கிறது பாரு லதா. எவ்வளோ அழகா கேஸ் பத்த வச்சு குண்டா த வைக்கிறா பாருங்க. ஆ ஆ பத்த வச்சிட்டாங்க, பத்த வச்சிட்டாங்க.
அதான் பத்த வைக்கிறாங்களாம், பத்த வைக்கிறாங்க.
என்ன காய் செய்யற? என்ன காய் செய்யற? போதும், அடுப்பு எரியுது, நீ வேற எடுத்து போடு.
நீ போடு போடு, அடுப்பு எரிஞ்சு நிக்குது பாரு, போடு செய். கேஸ் எரியுது, நீ கோம்பு செய்.
ஆ நீ குழம்பு செய், நீ குழம்பு செய். ஐயோ, பத்த வைக்கிறது பத்த வச்சுட்டே இருக்கிறாளே தங்கம்.
ம்.